ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் மகோத்சவ அனுபவத்திலே பெரியாழ்வாரும் ஆண்டாளும் என்று அனுபவித்தோம். தொடர்ந்து பெரியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் பல்லாண்டு பல்லாண்டு எம்பெருமானே உனக்கு பல்லாண்டு, உம்முடைய தேவியருக்கு பல்லாண்டு, உம்முடைய ஆயுத பரிகரங்களுக்கு பல்லாண்டு, உம்முடைய அடியாருக்கு பல்லாண்டு என்று எடுத்த எடுப்பிலேயே மங்களாசாசனம் செய்கின்றார் பெரியாழ்வார். ஆக பல்லாண்டு பல்லாண்டு என்று பெரியாழ்வார் திருமொழியிலேயும் அமலன் ஆதிபிரான் விமலன் நின்மலன் நீதிவானவன் என்று அமலனாதிபிரானிலே திருப்பாணாழ்வாரும் காட்டுகின்றார். ஆக பல்லாண்டு பல்லாண்டு என்பதனாலே நான்கு பதங்களாலே இவர் மங்களாசாசனம் செய்கின்றார். முதலிலே மனுஷ்ய மானத்தாலே, தேவமானத்தாலே, பிரம்மமானத்தாலே, பல பிரம்மாக்கள் மானத்தாலே என்று நான்கு விதமாக இங்கே சொல்றார். நான்கு பதங்களாலும் மங்களாசாசன காலத்தை செய்கின்றார் அப்படின்னு பல்லாண்டு பல்லாண்டுன்னு நான்கு முறை சொல்றதுனாலேயே நான்கு விதமான பல்லாண்டு மங்களாசாசனம் அப்படின்னு இங்கே பெரியாழ்வார் திருமொழியிலே. ஆக முதலிலே பல்லாண்டு பதிகத்திலே ஆக மனுஷ்யமானத்தாலே பல்லாண்டு, தேவமானத்தாலே பல்லாண்டு, பிரம்மமானத்தாலே பல்லாண்டும் என்னும் பல பிரம்மாக்கள் மானத்தாலே பல்லாண்டு என்று இப்படி பல காலத்தை எடுத்துக்கொண்டு மங்களாசாசனம் செய்கின்றார். அதே அமலனாதி பிரானிலே திருப்பாணாழ்வார் அமலன், விமலன், நிமலன், நின்மலன் என்று நான்காலே குத்தமத்தவன் குத்தமத்தவன் காட்டுகின்றார். நான்கு விதமாக காட்டுகின்றார். இவர் பெரியாழ்வார் நான்கு விதமான மானத்தாலே பல்லாண்டு பாடினபடி போலே இவர் நான்கு விதமான குத்தமத்தவன் என்பதை காட்டுகின்றார். அமலன் குத்தமத்தவன், என்னை தனக்காக்கினதனாலே வந்த சுத்தி. குத்தமத்தவன் அப்படின்னா என்னது? சுத்தி உடையவன், பரிபூர்ண சுத்தி உடையவன் அப்படின்னு அர்த்தம். பரிசுத்தி உடையவன், தோஷம் அற்றவன் அப்படின்னு அர்த்தம். ஆக அமலன் என்பதனாலே என்னை தனக்காக்கினபடியாலே வந்த சுத்தியை உடையவன் குத்தமத்தவன். விமலன் குத்தமத்தவன், என்னை தன் அடியாருக்கு ஆட்படுத்தியதனாலே வந்த சுத்தியை உடையவன், அதனாலே விமலன். அமலன் என்னை தனக்காக்கினபடியாலே வந்த சுத்தி, விமலன் என்னை தன் அடியாருக்கு ஆட்படுத்தினதனாலே வந்த சுத்தி, நிமலன் பச்சையிடாதே இருக்க என்னை திருத்தினவன், எதுவுமே செய்யாதிருக்க, ஒரு முயற்சியும் என்னிடத்திலிருந்து செய்யாது இருக்க தானே வந்து என்னை அடிமை கொண்டான், உபகாரம் செய்தான், அதனாலே வந்த சுத்தி குத்தமத்தவன் நிமலன்.
நின்மலன் இவ்வளவும் தன் பேராக செய்தது எதையாவது எதிர்பார்த்து செய்தானா? செய்ததனால இவனுக்கு, எனக்கு செய்யறதுனால இவனுக்கு ஒரு பேருன்னு கிடைக்க போகின்றதா? அதனாலே இவன் பிரசித்தி அடைய போகின்றானா? செல்வம் கிடைக்க போகின்றதா? வேறு எதுவுமே கிடைக்காது இருக்க இவனை செய்வதையே தன்னுடைய பேராக நினைத்து செய்தார் எம்பெருமான். அதனாலே வந்த சுத்தி. ஆக அமலன் தன்னை தனக்கு அடியாக்கினதனாலே, அடிமையாக்கினதனாலே, தனக்காக்கினதனாலே குத்தமத்தவன். விமலன் தன் அடியாருக்கு ஆட்படுத்தினதனாலே வந்த சுத்தியை உடையவன். நிமலன் ஒன்றுமே நான் செய்யாதிருக்க எனக்கு அவனே வந்து உபகாரம் செய்ததனாலே, என்னை திருத்தினதனாலே வந்த சுத்தியை உடையவன். நின்மலன் இவ்வளவும் தன் பேராக செய்ததனாலே வந்த சுத்தி உடையவனாக நான்கு பதங்களாலேயும் குத்தமில்லாமையை காட்டுகின்றார் இங்கே ஆழ்வார். நான்கு பதங்க நான்கு காலத்தாலேயும் பல்லாண்டு மங்களாசாசனம் பாடினதை காட்டினார் பெரியாழ்வார். நான்கு விதமாக குத்தமத்தவன் என்பதை இங்கே திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரானிலே காட்டுகின்றார் என்று முதலிலே ஒத்துமை. இரண்டாவது, அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு முதல் பாசுரத்தில் அமலனாதிபிரானிலே எடுத்துக்கொண்டோம் எடுத்துக்கொள்கின்றோம். அமரர்த்தம் கோனாருக்கு ஒழிய கோவர்தனத்து செய்தான் என்ன பெரியாழ்வார் திருமொழியில எடுத்து எடுத்துக்கொள்கிறோம். அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் அமரர்த்தம் கோனாருக்கு ஒழிய கோவர்தனத்து செய்தான் அப்படின்னு. ஆக முதல்ல அமலநாதிபிரானிலே அடியாருக்கு அப்படின்னா தான் சேஷித்துவத்தினுடைய சேஷி அப்படிங்கிற எல்லையிலே இருந்து கொண்டு நின்னா போலே சேஷத்துவத்தினுடைய எல்லை அடிமை செய்வது, அவனுக்கு அடிமையான காரியங்கள் செய்யறது. சேஷி தலைவனானவன் எம்பெருமான், அதனுடைய எல்லையிலே தான் நிற்கின்றான். சேஷத்துவத்தினுடைய அவனுக்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடிய எல்லையிலே என்னை வைத்தான் அப்படின்னு சொல்றார். ஆக சேஷியினுடைய எல்லையிலே தான் நின்னார் போலே சேஷத்துவத்தினுடைய எல்லையிலே என்னை வைத்தான். தனக்கு அடிமைப்பட்டவனை பகவான் தன் அடியாருக்கு ஆட்படுத்தும் பிரகாரம் இது. அதுதான் சேஷத்துவத்தினுடைய நிலை. தனக்கு அடிமைப்பட்டது போல தன் அடியாருக்கு ஆட்படுத்துவது அப்படிங்கிறதுனாலே அப்படி சேஷத்துவத்தினுடைய எல்லை, சேஷ சேஷத்துவத்தினுடைய எல்லை எது? அடியாருக்கு ஆட்படுவது. தனக்கு ஆட்படுத்துவதை காட்டிலும் ஆட்படுவதை காட்டிலும் தன் அடியாருக்கு ஆட்படுவது. அப்படி தன்னுடைய அடியாருக்கு ஆட்படுத்தும்படிக்கு என்னை அந்த நிலையிலே வைத்தான், சேஷத்துவத்தினுடைய எல்லையிலே வைத்தான். அதுதான் அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன், அடியாருக்கு என்னை ஆட்படுத்தினான், சேஷத்துவத்தினுடைய எல்லையிலே வைத்தான். இது அமலனாதிபிரான் திருப்பாணாழ்வார் பாசுரம். அமரர்த்தம் கோணாருக்கு ஒழிய அப்படின்னு பெரியாழ்வார் திருமொழியில தன் அபிமானத்திலே ஒதுங்கின இடையர்களை கிருஷ்ணன் என்ன செய்தான்? வேறு ஒரு தேவதாந்திரத்துக்கு அடிமையாகாதபடிக்கு திருமலை ஆழ்வாருக்கு சேஷமாக்கினான். அப்படின்னா என்னது? தன்னுடைய சேஷபூதரான திருமலையாழ்வார் அடியார், அடியான்னு சேவகம் செய்யக்கூடியதுல பிரதானமானவர் திருமலையாழ்வார். கோவர்த்தனம் திருமலையாழ்வார்னு சொல்றார். அப்ப தனக்கு அடிமை பூண்டவர்களான ஆயர்களை, கோப கோபியர்களை மற்றொரு தேவதாந்திரத்துக்கு அடிமையாகாதபடிக்கு, சேஷத்துவம் ஆகாதபடிக்கு, சேஷபூதர்கள் ஆகாதபடிக்கு தன்னுடைய அடியானான திருமலையாழ்வாருக்கு அடிமைப்படுத்தினான், சேஷமாக்கினான் அப்படின்னு இப்படி பகவான் செய்யும் சேமத்தை கூறி ஆனந்தப்படுகின்றார்கள் இரு ஆழ்வார்களுமே இங்கே. ஆக இரண்டாவது, அமரர்க்கு அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் அமரர்த்தம் கோனாருக்கு ஒழிய கோவர்தனத்து செய்தான் அப்படின்னும். அடுத்தது மூன்றாவது, அந்தி போல் நிறத்து ஆடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில். இது அமலனாதிபிரான் பாசுரம். அந்தியம் போல் போதில் அறிவுருவாகி, அந்தி போல் நிறத்து ஆடை அந்தியம் போதில் அறிவுருவாகி, பெரியாழ்வார் திருமொழி. அந்தி போல் நிறத்தாடை அப்படின்னா அரங்கத்தம்மாவினுடைய திருப்பரியட்டத்தினுடைய நிறத்தை சொல்றார் இங்கே திருப்பாணாழ்வார். அந்தி போல் நிறத்து ஆடை அப்படின்னா அந்தின்னா சந்தியை, பிராத்த சந்தியை, சாயம் சந்தியை அப்படின்னு ரெண்டு சொல்றார்கள். ஆசிரிதர்களுடைய அஜ்ஞான காரத்தை போக்க வல்லதான சூரியோதயம். ஆசிரிதர்கள் தன்னிடத்துல அடிமை கொண்டவர்கள், அடிமைப்பட்டவர்கள், தனக்கே அடிமைப்பட்டவர்கள், அவர்களினுடைய அஜ்ஞான காரத்தை போக்க வல்லதான சூரியோதயம் போல இருக்கக்கூடிய பிராத சந்தியை, அது போலேயும் அவர்களுடைய தாபத்ரயங்களை போக்க வல்லக்கூடியதான சாயம் சந்தி, சாயங்காலத்தில் இருக்கக்கூடிய சந்தி நிறத்திற் போலேயும் சூரியனுடைய நிறம் போலேயும். ஆக ரெண்டு இப்ப என்ன, அடியார்களினுடைய ஞானா அந்த அனந்தகார ஞானானந்தகாரத்தை, அந்தகாரம் ஞானம் அந்தகாரமா இருக்கு, ஆக ஞானானந்தகாரத்தை போக்கக்கூடியதான சூரியோதயத்தினுடைய நிறம் போலே பிராத்த சந்தியை, அடியார்களினுடைய தாபத்திரயங்களை கழிக்க வல்லதான சாயம் சந்தியை சூரியனுடைய நிறம் போலேயும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட செவ்வரத்த உடை ஆடை, அதைத்தான் அந்தி போல் நிறத்து ஆடை, அந்தினா சந்தியைன்னு பார்த்து விட்டோம்.
இப்ப இங்கே பெரியாழ்வார் அந்தி போ அந்தியம் போது போதில் அறிவுருவாகி, அந்தியம் போதுன்னா தேவர்களுக்கு பலம் க்ஷீணமா இருக்கக்கூடிய காலம், அசுரர்களுக்கு பலம் கூடி இருக்கக்கூடியதான காலம், வர்த்திக்கக்கூடிய காலம். சமயம் எது? அது சாயங்காலம். அந்த சாயங்காலத்துல நரசிம்மாவதாரமாய் எடுத்த காலம், நரசிம்மாவதாரமாய் வந்து அந்தியம் போதிலே அரி உருவானான். அப்படி அசுரர்களினுடைய பலத்தை எல்லாம் அடங்கும்படிக்கு, ஹிரண்யனுடைய பலத்தை அடக்கும்படிக்கு, ஹிரண்யனையே அடக்கும்படிக்கு அரி உருவாய் அந்தியம் போதிலே வந்தான், பலத்தோடு வந்தான். ஆக அந்தி அப்படிங்கிற பதத்துக்கு ரெண்டு விதமா இங்கே இவர் என்ன சொல்றார், சந்தியை போல நிறத்தை உடைய செவ்வரத்த உடையாடை அப்படின்னு திருப்பாணாழ்வார் காட்டுறார். இவர் அதே அந்தி அப்படிங்கிறது சாயங்கால வேளையிலே அசுரர்களினுடைய பலத்தை அடக்க வல்லதான நரசிம்மாவதார காலம். அப்ப அந்திங்கிறது இந்த இடத்துல பெரியாழ்வார் சொல்றது நரசிம்மாவதார காலமாய் அமைந்தது. அப்படி அந்த காலத்திலே நரசிம்மன் தோன்றினான் அப்படின்னு வியாக்கியானம் அழகு இங்கே இவர்கள் இப்படி சாதித்ததை நாம் இங்கே அனுபவிக்கலாம். ஆக பெரியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் அற்புதமான ரசமான பாசுரங்களினுடைய ஒத்துமையை அனுபவித்தோம். அடுத்த ஆழ்வாரை அடுத்த பதிகத்திலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.